நீங்கள் பார்க்குறது என்னென்னா, நம்ம ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட 5000 லீடை வந்து ரீச் பண்ணி போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட், 3 கான்செப்ட். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு போகிறது, அது டிராஃபிக்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இ காமர்ஸ் சைட் வச்சுருக்காங்க, அங்கே போகும். சரிங்களா? ரெண்டாவது concept lead concept, B2C lead, அதாவது கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் லீடு எடுக்கிற கான்செப்ட். மூணாவது மெயின் கான்செப்ட் என்னன்னா B2B, ஹோல்சேலாக இவங்களுக்கு தேவைப்படுது, அதனால ஹோல்சேலர் வந்து கான்டாக்ட் பண்ணுறது. 100க்கு 75% வந்து B2B தான். இது லீடு கான்செப்ட்ல வந்த கான்செப்ட் இது. சரிங்களா? கிட்டத்தட்ட 5000 லீட்ஸ்க்கு மேலே. வெப் டிராஃபிக்ங்கிறது வந்து வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு போகிறது. சரிங்களா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் மேலே போயிருக்குங்க. இது 1.5 மாசமா, சாரி 1.5 வருஷமா பண்ற ப்ராஜெக்ட். சரிங்களா? கம்மியான பட்ஜெட்ல மாசம் மாசம் ரெகுலரா பிராண்டும் ஆகணும், அதே சமயம் எனக்கு லீடும் வேணுங்கிறவங்க வந்து இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது அவங்க வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு போகிறது, ரெண்டாவது வந்து B2Cயும் பண்ணணும், B2Bயும் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ரிப்பீட்டடாக உங்கள் ஆடியன்ஸுக்கு போயிட்டே இருக்கும். அதனால் என்ன நடக்கும்னா நிறைய பிஸ்னஸ் ப்ராசஸில் உங்களுக்கு அடுத்தடுத்த லெவல் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதில் 5000 கன்வெர்ட் ஆகுமானா ஆகாது. 10 to 15% இதோட ரேஷியோ, அதாவது வந்து கன்வர்ஷன் ரேஷியோ நடக்குது. இது வந்து அடுத்தடுத்தது கன்வெர்ட் ஆகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஃபாலோஅப்பில் கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.